Hi friends, welcome to Jaya's Garden. என்ன ஒரே விதையெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதை யார் அனுப்புனாங்க, எப்போ அனுப்புனாங்க, என்னென்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த விதை, இலவச விதையை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் SL Das அவங்க ஃபேமிலி, அந்த அண்ணாவும் அண்ணியும் சேர்ந்து நமக்கு இதெல்லாம் அனுப்பி கொடுத்துருக்காங்க. எப்போதுமே அவங்க நிறைய அவங்க வீட்டில் இருக்கிறதெல்லாம் சேகரித்து சேகரித்து நமக்கு அனுப்பிடுவாங்க. அதை தான் நானும் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரியான உறவுகள் நமக்கு இருக்கிறனால தான் நம்மளால் இலவச விதை பகிர்வு நிறையவே பண்ண முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜினியா சீட்ஸு இந்த அளவுக்கு அனுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பிங்க் கலரில் இருக்குமா, நல்லா அடுக்காக பெருசாக வரும் அப்படின்னாங்க. ஸோ இதை எனக்கு தேவையானதை கொஞ்சம் ஒரு 2 விதைகள் எடுத்துகிட்டு மிச்சதெல்லாம் உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாடாமல்லின்னு அவங்க எழுதிட்டாங்க. சரி, இது வந்து பிங்க் கலர், சரிங்களா? பிங்க் கலரில் இருக்கக்கூடிய சங்குப்பூ நிறையவே அனுப்பி தந்திருக்காங்க. நம்மளாம் ரொம்ப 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 ஆசைப்பட்டது. ஸோ அதனால் நிறையவே அனுப்பி கொடுத்துட்டாங்க. அப்புறமா இது கொஞ்சமாக தான் இருக்குது, ஒயிட் கலர், சரிங்களா? யாருக்கு ரொம்ப அத்தியாவசியமாக தேவையோ அவங்களுக்கு மட்டும் ஒயிட் போட்டு விட்டுறலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்மளாம் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு அவங்கக்கிட்ட கேட்டு அப்படியே அசந்து மலைச்சு போய் நின்னோம் பார்த்தீங்களா? 2 அடி நீளம் இருக்கக்கூடிய பச்சை கலர் காராமணியும் சிவப்பு கலர் காராமணியும் ரெண்டும் அனுப்பியிருக்காங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரு 20-25 சீட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் முதல்ல யார் யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் நான் அனுப்பி வச்சிடுறேன், சரிங்களா? இல்லை அப்படின்னா கோச்சிக்காதீங்க, அவங்க வீட்டில் கொஞ்சம் பூச்சி விழுந்தது, அதனால தான். இல்லைன்னா தாராள மனம் படைச்சவங்க நிறையவே அனுப்பி தருவாங்க. இந்த தடவை பூச்சி விழுந்தது, அதனால் இருக்கிறத மட்டும் அனுப்பியிருக்கோன்னு சொன்னாங்க. ஸோ இது ரெண்டும் கம்மியாக தான் இருக்குது. இருக்கிறத நானும் எனக்கு ஒரு 2 விதைகள் போட்டுட்டு உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். சப்போஸ் இப்போ கிடைக்காதவங்க don't worry, நான் போட்டு வளர்த்து கண்டிப்பாக வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு நல்லபடியாக வளர்த்து உங்களுக்கு விதைகள் எடுத்து இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கே அதை பார்க்க ஆசையாக இருந்தது. 2 அடி, அப்பா மலைச்சு போயிட்டேங்க. அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ஊதா, நார்மலாக டார்க் கலரில் டீ போடுவோம் இல்லையா, ஊதா கலர் சங்குப்பூ, அதுவும் அனுப்பி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பச்சை புளிச்சைக்கீரை. இதில் இருக்கிறது 10 விதை இருக்குன்னு நினைக்கிறேன். 10 யார் யார் கேட்குறீங்களோ ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படி போட்டு விட்ருவேன். ஒன்றுக்குள்ளே நிறையவே இருக்கும், சரிங்களா? எனக்கு புளிச்சக்கீரை இருக்குது, ஸோ இது எனக்கு வேண்டாம். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் லூஸாக கிடக்குது பாருங்கள். இது வந்து மர வெண்டைன்னு சொன்னாங்க, அது கொஞ்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், ரொம்ப பெருசாக காய்க்கக்கூடிய முருங்கையாங்க. அவங்க வீடியோ கூட போட்டேன்னு சொன்னாங்க, பட் நான் பார்க்காம விட்டுட்டேன். அந்த முருங்கையினுடைய விதைகளையும் நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. அதனால் எனக்கும் ஆசை வந்துடுச்சு, பெரிய முருங்கையாக ஒன்று நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முருங்கையில் ஒரு 2 எண்ணத்தை எடுத்து மட்டும் நான் போட்டுட்டு மிச்சத்தெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அவங்க அனுப்பி கொடுத்தது. அவங்க அனுப்பி 3 நாள் ஆச்சு. ஆனால் நேற்று எனக்கு கால் பண்ணப்போ, நான் வந்து கொரியர்காரங்க கால் பண்ணப்போ நான் எடுக்காமல் விட்டுட்டேன்னா உடனே அடுத்த செகண்ட் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஆனால் அவங்க இல்லைங்க, ஆஃபீஸில் கொண்டு ஒப்படைச்சிட்டு நாளைக்கு தரேன்ட்டாங்க. எனக்கும் ஏதாவது லைவ் பிளான்ட் எதுவும் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரே டென்ஷன். சரி, நல்ல வேளை சீடு தான். ஸோ நோ ப்ராப்ளம், சீடு எல்லாமே நம்ம ரிசீவ் பண்ணிட்டோம். இந்த வீக் வர்ற சனி ஞாயிறில் கொஞ்சம் பிஸி, அதனால் இந்த வாரம் என்னால் சீடு போட முடியாது. அதுக்கு அடுத்த வாரத்தில் உங்களுக்கு நான் எல்லாமே பேக் பண்ணி அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். சரிங்களா? வேணுங்க இருக்கிற எல்லா கவருக்கும் நான் போட்டுருவேன். அது போக வேணுங்கிறவங்க அனுப்பி கொடுங்க. எந்த அளவுக்கு என்னால் எல்லாரையும் திருப்திப்படுத்தி எல்லாத்தையும் நான் இது எல்லாத்தையும் வச்சுக்க போகிறதில்ல, எல்லாத்தையுமே உங்களுக்கே போட்டு விட்டுருவேன். இருக்கிற வரைக்கும் போடுவேன். சரிங்களா? அப்போ லேட்டாக அனுப்பிட்டு அக்கா எனக்கு கிடைக்கல, நான் தான் ஃபஸ்ட்டு கேட்டேன் அப்படிலாம் சொல்லி கோச்சிக்காதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.